கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் முப்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டு. பெசலெயேல் கர்த்தர் மோசேக்கு கற்பித்ததையெல்லாம் செய்தான். இந்த தேவனுடைய ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கான காரியங்களை கர்த்தர் மோசேக்கு சொல்லும்போது யூதா கோத்திரத்தில் இருந்த பெசலெயேல் என்பவனை குறித்து கர்த்தர் சொன்னார். பெசலெயேல் விசித்திரமான வேலைகளை யோசித்து செய்ய, பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலைகளை செய்ய, ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்க, மரத்தில் சித்திர வேலை செய்து சகல வினோதமான வேலைகளை செய்ய அவனுக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்து தேவ ஆவியினாலே அவனை நிரப்பினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று இதே காரியத்தை நீங்களும் செய்யும்படி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நம்மில் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் விசேஷித்த தாலந்துகள் பலவற்றை கொடுத்திருக்கிறார். உங்களுக்குள் அவர் கொடுத்திருக்கிற தாலந்து எப்படிப்பட்டது, அவர் உங்களுக்கு கொடுத்துள்ள வரங்களை கொண்டு என்ன செய்ய முடியும் என்பதை கண்டுபிடிப்பது உங்களுடைய பொறுப்பு. தேவனுக்கென்று நீங்கள் ஊழியம் செய்யும்போது, அவர் கொடுத்த தாலந்துகளை அவருடைய மகிமைக்காக பயன்படுத்தும் போது நிச்சயமாகவே நீங்கள் கையிட்டு செய்யும் காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். இன்றைய உலகத்தில் தேவன் நிறைய தாலந்துகளை ஈவாக கொடுக்கிறார். ஆனால் அநேகர் தங்கள் தாலந்துகளை புதைத்து போடுகிறார்கள். சிலர் உலக பிரகாரமான காரியங்களுக்காக அவைகளை பயன்படுத்துகிறார்கள். தேவன் கொடுத்த தாலந்துகளை சாத்தானை பிரியப்படுத்தும்படி துன்மார்க்கமாக பயன்படுத்துகிறார்கள். ஆனால் மிக சிலர் தங்களுடைய தாலந்துகளை தேவ மகிமைக்காக பயன்படுத்துகிறார்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற தாலந்தை அநேக ஆத்துமாக்களை தேவனுடைய ராஜ்யத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும்படி அவருடைய ராஜ்யத்தின் விரிவாக்கத்திற்காக உங்கள் பல முழு பலத்தோடு அவருக்காகவே பயன்படுத்துங்கள். இன்றைக்கு உங்களை தம்முடைய விசேஷித்த ஞானத்தினால் ஆண்டவர் நிரப்புகிறார். நம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்த தாலந்துகளை ஆண்டவரே, தாலந்துகளுக்காக வரங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவைகள் எல்லாவற்றையும் உம்முடைய நாம மகிமைக்காக பயன்படுத்த கிருபை தாங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் விசேஷித்த ஞானத்தை கொடுத்து அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் ஒரு பெரிய உயர்வை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறேன் தகப்பனே. நிறைய வேளைகளிலே பலவிதமான தடைகள் உடைய பிள்ளைகள் பிள்ளைகளை முன்னேற விடாமல் செய்கிறதப்பா. குடும்பத்தை அவர்களால் கட்டி எழுப்ப முடியலை தகப்பனே. பிசினஸை ஆண்டவரை முன்னேற்ற முடியலையே. பிள்ளைகளை சரியாக நடத்த முடியலையே. கடமைகளை சரியாக செய்ய முடியலையே. நல்ல திட்டங்கள் இருக்கிறது, ஆனால் செய்ய ஞானமில்லாமல் வாய்க்காமல் போய்விடுகிறதே தகப்பனே. ஆனாலும் ஆண்டவரே அப்பா, நீர் எங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும்போது எல்லாம் நேர்த்தியாய் நடக்கும் அப்பா. எல்லா காரியங்களிலும் உம்முடைய மகிமை வெளிப்படும்படி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.